அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் மூஷிக வாகன மோதஹஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் நமது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை எழுதினிங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்களும் அத்தனை ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்தடையுமா வந்தடையும் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பிறக்க போகிற புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறது புதன்கிழமையில பிறக்குது ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க புதன்கிழமையில நல்ல நாளில் நல்ல நேரத்தில் புத்தாண்டு பிறக்குது விகாரி வருஷம் மார்கழி மாதம் தேதி பிறக்குது பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது பூரட்டாதி குருவோடைய நட்சத்திரத்தில் பிறக்குது அப்போ இந்த குருவோட நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுதே கண்டிப்பாக நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் நாட்டில் செல்வ வளங்கள் ஓங்கும் அரசியல்வாதிகளுடைய ஏற்றம் இருக்குமா ஏற்றம் இருக்கும் பொருளாதாரத்தில் தங்கு தடையற்ற பொருளாதாரம் இருக்கும் அறிவுசார் பொருள்களில் அறிவுசார் விஞ்ஞானத்திலையும் சரி இராணுவ சரி நாடும் சரி நம்மளும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்குமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கிறது நம்மளுடைய ஆண்டா அப்படின்னாக்கா நம்மளுடைய பாரதத்தோடைய ஆண்டு அப்படின்னே சொல்லலாமா கண்டிப்பாக அப்படின்னே சொல்லலாம் நாட்டை ஆர்த்தால் அவங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த புத்தாண்டில் உண்டா இந்த புத்தாண்டில் உண்டு வரவேற்போம் இந்த புத்தாண்டை இப்போ இந்த புத்தாண்டை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பிறக்கக்கூடிய ஆண்டு ஆண்களுக்கு ஏற்றமான காலகட்டங்களாக இருக்குமா ஏற்றமான காலகட்டங்களாக இருக்கும் புது புது முயற்சிகள் எடுத்து புது புது வெற்றிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுவரை உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் உங்கள் கீழே உள்ளவங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி புதிய பதவியேர்வு புதிய பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திடீர் பணவரவு லாட்டரி ரேஸ் ஸ்பெக்குலேஷன் போன்றவற்றில் உங்களுக்கு திடீர் பண வரவு இந்த காலகட்டங்களில் வர வாய்ப்புண்டு பெண்களுக்கு பிறந்த அளவுக்கு இந்த ஆண்டு வரவேற்கக்கூடிய ஆண்டாக இருக்குமா வரவேற்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் ரொம்ப நாளாக இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டில் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டில் கிடைக்கும் ஒரு சில பேர் பழைய வீடை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க அவங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான பொருளாதார உதவிகளும் இந்த ஆண்டில் கிடைக்குமா கிடைக்கும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க பொன்னகைகளும் பிளாட்டினமும் வாங்கக்கூடிய தங்கம் வெள்ளி பிளாட்டினம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் அதே போல் தாய் வழியில் உள்ள இதுவரையில் இருந்த மூதாதையர்கள் சொத்தில் உள்ள லிட்டிகேஷன் அத்தனையும் தீர்ந்து உங்களுக்கு அங்கிருந்து தாய் வழியிலேருந்து திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் பொன்னகையும் புன்னகையும் இருக்கிற காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் உத்தியோகம் பார்க்குற பெண்களாக இருந்தாக்க அவங்களுக்கு நல்லபடியாக ஏற்றமான நிலை வந்து கண்டிப்பாக மாற்றம் கடக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்குமா மாற்றம் தரக்கூடிய ஆண்டா இருக்கும் அதுக்கடுத்தது மாணவர்களை பொறுத்தளவுக்கு மாணவர் செல்வங்களை பொறுத்தளவுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கொடை கேட்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இருக்குமா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும் அதே போல் எந்த எதிர்பார்த்த மார்க்குக்கு மேலே கடுமையான மார்க் வாங்கி எந்த யூனிவர்சிட்டியில் கேட்குறீங்களோ எந்த குரூப் கேட்குறீங்களோ எந்த கோர்ஸ் கேட்குறீங்களோ அத்தனையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு விசா பிஆர் மற்றும் ப பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் க்ரீன் கார்டு இதுக்கு முயற்சி பண்ணுற அத்தனை மாணவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா வாய்ப்புகள் உண்டாகும் வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டு பழைய ஸ்டாக் எல்லாம் உங்களுடைய வாக்கு சாதனத்தினால எல்லாத்தையுமே விற்று புது புது ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபார நிறுவனத்தை விஸ்தீரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் விஸ்தீரணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டுன்னே சொல்லலாம் அதே போல் உங்களுக்கும் வேலை பார்க்குற தொழிலாளிக்கும் கருத்து வேற்றுமைகள் இருந்துச்சு அந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் மறைஞ்சி தொழிலாளிக்கும் உங்களுக்கும் நல்ல உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப்பில் கடந்த ஆண்டுகளில் பிரச்சனை இருந்துச்சு அந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சி நல்ல பார்ட்னர் அமைஞ்சு நல்ல பிஸ்னஸ் தீர்க்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஆண்டுகளாக இருக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த ஆண்டுகளில் வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அவங்களுக்கு திடீர் திடீர்னு வாய்ப்புகள் கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் விலகி திடீர் பண வரவு திடீர் பதவி உயர்வு அத்தனையும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு உண்டு அதே போல் எலக்ட்ரானிக்கில் சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கவங்களுக்கும் கம்யூனிகேஷன் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி ஏர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா இதை காலகட்டம்னு சொல்லலாம் அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டு உங்களுடைய தலைவர்களுடைய பார்வை பார்வைப்படாமல் கஷ்டப்பட்டு இருந்தீங்க இப்போ அந்த கஷ்டத்தெல்லாம் விட்டு வெளியில் வரக்கூடிய காலம் வந்துருச்சு தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு திடீர் திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தோடு உங்களுக்கு இருந்த லிட்டிகேஷன்ஸ் அத்தனையும் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த புத்தாண்டு அனைவருக்குமான புத்தாண்டுன்னு சொல்லலாமா அனைவருக்குமான புத்தாண்டு ஏற்றமான புத்தாண்டுன்னு சொல்லலாமா ஏற்றமான புத்தாண்டுன்னு சொல்லலாம் இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்